எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். என் சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நாங்கள் தைப்பூசத்துக்கு எப்படியெல்லாம் வழிபாடு பண்ணோம் அப்படிங்கிறது தான் காட்டியிருக்கேன். காலையில் ஏழு டு எட்டு நல்ல நேரம். அப்போ வந்து காலையிலேயே சாமி கும்பிட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து விளக்கு எல்லாமே கழுவி வச்சுட்டேன். இந்த தடவை thaipoosam செவ்வாய்க்கிழமை வந்துச்சு, திங்கக்கிழமை இங்கே சந்தை. அதனால் அங்கேயே வந்து பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். சிவப்பு கலர் பூ வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னாங்க. அதனால் ஃபுல்லாக ரோஸே வாங்கிட்டு வந்துட்டாங்க. காலையில் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்க போனேன். கரெக்டாக எட்டு மணிக்கு வந்து வெத்தலை தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டோம். காலையில் பிரசாதமாக பால் மட்டும்தான் படைச்சிருந்தோம். காலையிலேயே தேங்காய்லாம் உடச்சி சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி வீட்டுக்காரங்க விரதம் அப்படிங்கிறனால காலையில் எனக்கு மட்டும்தான் டிஃபன் பண்ணிக்கிட்டேன். விரதம் இருந்தாலும் காலையில் டீயோ காஃபியோ குடிச்சிட்டு தான் போவாங்க. இன்றைக்கி ஒரு வேளை மட்டும்தான் விரதம் அப்படிங்கிறனால காலையில் டீ காஃபி எதுவுமே குடிக்கல, தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்டு அவர் கிளம்பிட்டார். எனக்கு ஒருத்திக்கு தான் டிஃபன் அப்படிங்கிறனால சிம்பிளாக சேமியா கிளறிக்கிட்டேன். ஏன்னா ஃபீட் பண்ணிகிட்ருக்கிறனால பசிக்கும் அப்படிங்கிறனால நான் விரதம் இருக்கலை. இண்டக்ஷனில் ஆல்ரெடி சுடுதண்ணி வச்சுருந்தேன். லைட்டாக பாயில் ஆனதுக்கப்புறம் அதில் உப்பு எண்ணெய் போட்டுட்டு சேமியாவையும் அரை பாக்கெட் போட்டுட்டேன். இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டக்குன்னு வந்து சேமியா வந்து வெந்துடும். அதுவும் இல்லாமல் நல்லா உதிர் உதிராக இருக்கும். கடைசியில் நார்மல் தாளிப்பு கொடுத்து சேமியாவும் போட்டு தேங்காய் துருவல் கொஞ்சம் அதிகமாக போட்டோம் அப்படின்னா சேமியா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே வந்து வாழைப்பழம், நாட்டு சக்கரை வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். துகிலனுக்கு இட்லி மாவு இருந்துச்சு, அதனால் அவனுக்கு தோசை ஊற்றி ஊட்டிட்டேன்.
மதியம் படையல் போட்டு சாமி கும்பிடுவோன்ட்டு அதுக்கு தான் வடை பாயசம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சாம்பாருக்கு முருங்கைக்காவும் மஞ்சள் பூசணிக்காவும் போட்டு குழம்பு வச்சுக்கிட்டேன். கூடவே ரசம், வடைக்கு பதிலாக பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சிறுபருப்பு பாயாசம் இதெல்லாம் தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். பொரியல் வந்து வெஜிடபிள் போட்டு பண்ணாமல் சுண்டல் போட்டு பொரியல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து சுண்டல் ஊற வச்சுருந்தேன். என்கிட்ட அஞ்சு லிட்டர் ப்ரெஷர் குக்கர் இருக்கிறனால ஒரே குக்கரில் தான் வந்து மாற்றி மாற்றி செய்யணுன்ட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து சுண்டலை நான் வேக வச்சுக்கிட்டேன். புளி நெல்லிக்காய் சைஸ் அளவு நான் ஊற வச்சுக்கிட்டேன். சாம்பாருக்கு புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா முருங்கைக்காய் சாம்பார் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கும் அது மட்டும் இல்லாமல் ரசத்துக்கும் ஊற வச்சுக்கிட்டேன். சாம்பாருக்கும் பருப்பு ஊற வச்சுட்டேன். ஊற வைக்க வேண்டியது எல்லாமே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிக்கிட்டேன். ப்ராப்பராக எல் தேவையானது எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுட்டு தான் குக் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம ஒன்று பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்னொன்று இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தால் டைம் வந்து இழுக்கும் அப்படின்ட்டு கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். குக்கர் ப்ரெஷர் அடங்கினதும் சுண்டலை தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் துவரம்பருப்பு போட்டு வச்சுட்டேன். சரி, ஃபர்ஸ்ட்டு வந்து சுண்டல் தாளிச்சிருவோன்ட்டு நார்மல் தாளிப்பு கொடுத்தாச்சு. தேங்காய் பூ கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லாயிருக்குன்ட்டு தேங்காய் பூ துருவி வச்சுருந்தேன். துகிலை வந்து அதை கீழே கொட்டிட்டேன். அதனால் கொஞ்சம் தான் இருந்துச்சு துருவல், அதை போட்டு மேனேஜ் பண்ணிட்டேன். பருப்பு வந்து வெந்துருச்சு. அதுக்குள்ளே பருப்பு வேக வைக்கும் போது தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றி தான் வேக வைப்பேன். இதே தண்ணியை தான் சாம்பார் வைக்கும் போதும் ஊற்றிப்பேன். அதுவும் இல்லாமல் ரசத்துக்கும் வந்து இந்த தண்ணி யூஸ் பண்ணி தான் ரசம் வைப்பேன். வீட்டில் வந்து மேக்ஸிமம் சாம்பார் பொடி, ரசப்பொடி இதெல்லாம் வந்து வெளியே கடைகளில் வாங்க மாட்டேன். வீட்டிலையே வந்து அரைச்சிப்பேன். ரசப்பொடி கூட எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக ஒரு லாங் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எனக்கு சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. சாம்பாருக்கும் அதே மாதிரி தான் மிளகாத்தூள், மல்லித்தூள் இது மட்டும்தான் போடுவேன்.
ரசம் வைக்கும்போது கூட ஒரு கரண்டி பருப்பு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து ரசம் வச்சுக்கிட்டேன். குக்கர் வந்து காலியாக இருந்துச்சு, அதில் சாப்பாடு வச்சு விட்டேன் இண்டக்ஷனில். அடுப்பில் வந்து வெல்லம் கொஞ்சம் பொடியாக க உடச்சி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி வச்சுட்டேன். வெல்லத்தில் வந்து கொஞ்சம் டஸ்டெல்லாம் இருக்கும், நம்ம ஃபில்டர் பண்ணி பாயசத்துக்கு ஊற்றிப்போம் அப்படின்ட்டு. ஒரு வாழைக்காயில் பாதி வாழைக்காய் மட்டும்தான் பஜ்ஜி போட எடுத்திருந்தேன். ஏன்னா ரெண்டு பேருக்கு அப்படிங்கிறனால அரை வாழைக்காய் போதும் அப்படின்ட்டு அதை ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் கொஞ்சம் முதல்லையே வாழைக்காய் ஸ்லைஸ் பண்ணதுனால அதை உப்பு தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். அப்போ தான் வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும்ன்ட்டு. ஆக்சுவலாக வடை தான் பிளான் பண்ணியிருந்தேன். வடை பண்ணுறதா இருந்தால் ப்ராசஸ் கொஞ்சம் பெருசு அப்படிங்கிறதுனால வடை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பஜ்ஜி சுட்டுக்கிட்டாச்சு. ஆல்ரெடி வந்து பஜ்ஜி மாவு வீட்டில் இருந்துச்சு, அதை வந்து கலக்கி வச்சுக்கிட்டேன். எனக்கு இதெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட டைம் ஒன் ஒரு மணி பக்கமாயிருச்சு. ஹஸ்பண்டும் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததும் அவங்க வந்து பஜ்ஜி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து பாயசத்துக்கு வேணுங்கிறதெல்லாம் வந்து இண்டக்ஷனில் வந்து செஞ்சிட்ருந்தேன்.
போட்ட கொண்ட தொடங்கி அது தொடங்கி.
ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒன்றரை மணிக்கு முடிச்சிட்டேன். படையல் போடுறதுக்கு வாழை இலை வேணும். வீட்டுக்கு முன்னாடியே வந்து வாழை மரம் இருக்குது, அதில் வாழை இலை பறிச்சுக்கலான்ட்டு அதுலேயே வந்து வாழை இலை பறிச்சுக்கிட்டாச்சு. இலை கொஞ்சம் நல்லா மட மடன்னு இருந்துச்சு, அதனால் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே சாமி கபோர்டுக்கு முன்னாடி எடுத்து வச்சு படையல் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்களுக்கு எப்படி ப்ராப்பராக வந்து ச படையல் போட்டு சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சாமி கும்பிட்டு காக்காவுக்கு வந்து படையல் போட்டோம். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு ஃபர்ஸ்ட் வந்து காக்காய்க்கு வச்சுட்டு வந்துட்டோம்.
பிடிச்சு மூடு இல்லையா?
கரெக்டாக ஒன்று டு ரெண்டு நல்ல நேரம், அதுக்குள்ளே சாமி கும்பிடணும்னு நினச்சா கரெக்டாக வந்து ரெண்டு மணிக்குள்ளே சாமி கும்பிட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அறுத்துட்டு வந்த வாழை இலை பெருசு அப்படிங்கிறதுனால படையல் போட்டது போக மீதம் ரெண்டு இலை இருந்துச்சு, அதுலேயே நாங்களும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம்.
சவுண்டு.
இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.